பிறவி கர்மா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதன் மூலமே வாழ்க்கை ஒரு பயணத்தை நோக்கி பயணம் செய்கிறது. மனிதனின் பிறவி கர்மா என்பது அவனது முந்தைய பிறவிகளில் செய்த நற்காரியங்கள் மற்றும் பாவகாரியங்கள், இப்பிறவியில் அவன் அனுபவிக்க வேண்டிய பழி பணி பயன்கள் என மூன்றையும் குறிக்கும். பிறவி கர்மாவின் மூன்று முக்கிய வகைகள். ஒன்று, prarabdha karma. இது இப்பிறவியில் அனுபவிக்கத் தொடங்கியிருக்கும் பழைய கர்மா. இது நம் ஜாதகத்தில் பலன்களாக பிரதிபலிக்கிறது. நமது வாழ்க்கையின் முக்கியமான நிகழ்வுகள், பிறப்பு, குடும்பம், நோய், செல்வம், துன்பம், சாவு ஆகியவை இவற்றின் விளைவுகள். இரண்டாம் sanchita karma. இது சேமிக்கப்பட்ட அனைத்து பிறவி கர்மைகளின் குவியம். இதிலிருந்து ஒரு பகுதிதான் பிராரப்தமாக உருவாகி ஒவ்வொரு பிறவிக்கும் பயனளிக்கிறது. மனிதனின் ஆன்மா எப்போது பரிபூரணமாக தூய்மையாகிறதோ அப்போது இதெல்லாம் களைந்துவிடப்படும். மூன்றாம் agami karma. இப்பிறவியில் நாம் செய்கிற புதிய செயல்கள். இது எதிர்கால பிறவிக்காக சேமிக்கப்படுகிறது. இந்த கர்மாவை சுத்திகரிக்க ஞானம், பக்தி, தர்மம் போன்ற ஆன்மீக வழிகள் பயன்படுகின்றன. பிறவி கர்மாவின் முக்கியமான கருத்து, மனிதன் யார் என்று அல்ல, எதற்காக பிறந்தான் என்பதே ஜோதிடமும் ஆன்மீகமும் கூர்ந்து நோக்கும் நோக்கம். பிறவி கர்மா என்பது ஒரு சோதனை அல்ல, அது ஒரு விரதம். அதனை உணர்ந்து நம்மால் முடிந்தவரை நற்கர்மத்திற்கு பயணம் செய்வதே வாழ்க்கையின் உண்மையான நோக்கம். சுருக்கமாகச் சொல்வதானால், பிறவி கர்மா என்பது நமது ஆன்மாவின் பயணத்தில் நாம் விதைத்த விதைகள். தொடரும்.